நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சிஸ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அனைவருமே இந்த வீடியோ மிஸ் பண்ண கூடவே கூடாது. உங்களுக்கு முக்கியமான பெயர்ச்சி தமிழ் மாசத்துல வரக்கூடிய கார்த்திகை மாத பலனுடைய பெயர்ச்சி. சூரிய பகவான் கால புருஷனுக்கு 8வது வீட்டுல விருச்சராச சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் தாங்க இந்த கார்த்திகை மாதம். இறைவனுக்கு உகந்த மாதத்துள்ள பெயர்ச்சி தான். திடீர் யோகமான பெயர்ச்சி இந்த கார்த்திகை மாதம் பலன் பார்த்துங்க. கண்டிப்பா குரு சுக்கிரன் ஜோதிடர் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும். கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய உங்களுக்கு வீடியோ நல்லபடியா வந்து சேரும். இந்த மாசத்துல பாருங்க விசேஷம், ஒரே ஒரு விசேஷம் தான், கார்த்திகை தீபம். வரக்கூடிய கார்த்திகை மாசம் 17ஆம் தேதி அனைவருமே வீட்டுல எம்பெருமான் நம்மளுடைய வழிகாட்டி நம்முடைய எம்பெருமானுக்கு ரொம்ப கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில கிரிவலம் சுத்தி வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில உள்ள எல்லா தடைகளையுமே நீங்க இதான் இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள். அடுத்த முகூர்த்தம் பாத்தீங்கன்னா 8 முகூர்த்தம் இந்த மாசத்துல வருது. 4 வளர்பிறை முகூர்த்தம், 4 தேய்பிறை முகூர்த்தம். கரெக்டா பாத்தீங்கன்னா 7, 11, 14, 15 இது எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம் வருது கார்த்திகை மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா 22, 24, 28, 29 இது எல்லாமே தேய்பிறை முகூர்த்தம். இந்த மாசம் எல்லாமே நீங்க சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா பண்ணீங்க, சூப்பரா இருக்கும். கார்த்திகை மாசத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு திடீர் யோகம் இருக்கு. இந்த வீடியோல மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அது இல்லாம அது சம்பந்தமா உங்களுக்கு திடீர் யோகம் எப்ப வரும் இந்த வீடியோக்குள்ள இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுக்குறீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தான் அந்த கடகராசி. எப்போதுமே சரி கடகராசிக்காரங்க பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப நீங்க ஒரு வேலை கொடுக்குறீங்கன்னா அந்த வேலையை பர்ஃபெக்டா பண்ணணும். கடகத்துடைய குணமே எந்த வேலையும் பர்ஃபெக்டா பண்ணணும். பயங்கரமான கற்பனையான குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். நிறைய கலைகளை விரும்பக்கூடிய நபர்கள், நிறைய கற்பனைவாதிகள், பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த கடகராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும்.
திறமையான குணம் கொண்டவங்க. நீங்க எந்த வேலையும் சொல்லிக் கொடுக்கணும், பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் கடகராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். அப்படிப்பட்ட கடகராசி உங்களுக்கு வரக்கூடிய இந்த கார்த்திகை மாச பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுப்பாரு. தயவு செய்து உங்க ஜாதகத்துல இந்த மாசத்துல நீங்க பிறந்த தேதி பிறந்த நேர பிரகாரம் உங்களுக்கு என்ன கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது உங்க ஜாதகத்துல எடுத்து பாத்துக்கோங்க. ஏன்னா நிறைய நல்ல விஷயம் இந்த மாசத்துல இருக்குது. சூரிய பகவான் நீசத்திலிருந்து வெளில வந்துட்டார், அதனால நிறைய நல்ல விஷயம் இருக்கு. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி யாருக்கும் நல்லா இருக்கும், அவங்க எல்லாருக்குமே டாப்பா இருக்கும், பாத்துக்கோங்க. இந்த மாசம் மட்டும் இது ஒரு பொது பலனாடுங்க. தசாபுத்தியை மேட்ச் பண்ணிடுங்க. இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கண்டிப்பா கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பை போகும், உங்க ராசிலே குரு பகவான் உச்சத்துல உட்காந்துருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து நாலாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து ஐந்தாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், ஒரு 3 கிரகம் ஐந்தாம் பாவத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் கும்பராசி. அடுத்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். இதுல 4 கிரக பயிற்சி வருது. நம்பர் 1 ஃபர்ஸ்ட் வரக்கூடிய முதல் பயிற்சி சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவான் பாருங்க, ஸ்ட்ரைட்டா நாலாம் இடத்துல அஞ்சாம் இடத்துக்கு பயிற்சியாக பாரு. எப்ப? 10ஆம் தேதிக்கு அப்புறம், கார்த்திகை மாசம் கரெக்டா தமிழ் தேதி 10ஆம் தேதிக்கு அப்புறம். 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பயிற்சியாகி நேரா 6ஆம் இடத்துக்கு போறாரு. எதுல? தனுசு ராசிக்கு போறாரு. அடுத்து புதன் பகவான் பாத்தீங்கன்னா அவர் ரிவர்ஸ்ல அப்படியே வக்ரமாயி 4ஆம் இடத்துக்கு வராரு. எப்ப வராரு? கரெக்டா 13ஆம் தேதி வராரு. செவ்வாய் பகவான் 18ஆம் தேதி போறாரு. ஆனா 13ஆம் தேதி புதன் பகவான் இங்க வர்றாரு. 20ஆம் தேதி அப்புறம் குரு பகவான் உங்க ராசியை விட்டு 12ஆம் பாவத்துக்கு போறாரு. இதுதான் இந்த கிரகத்துடைய அமைப்பு. இதான் அந்த 4 கிரகத்துடைய அமைப்பான பெயர்ச்சிகள் இந்த மாசத்துல. நல்லா பாருங்க, உங்க ராசியில குரு இருக்கிறது நல்லதெல்லாம் என்னை பொறுத்த நல்லதான் சொல்லுவேன். உங்களுக்கு நல்லது. 20ஆம் தேதி வரை உங்களுக்கு நல்லதுதான். எது வந்தாலும் ஏதோ ஒரு தெய்வங்கள் உங்களை ஒரு அனுகிரகமா கொடுக்குதுன்னு அர்த்தம். குரு ராசியில இருந்தாவே நமக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கலே. சுபகிரகம்னா குரு பகவான் தான். அவர் உங்க ராசியில இருக்கனால எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. எல்லாமே நீங்க நல்லதே நினைப்பீங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும். இதுதான் என்னுடைய கருத்து. கடகத்தை பொறுத்த நல்லதை நினைங்க. கண்டிப்பா யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நீங்க ரொம்ப இறக்கப்படக்கூடிய ஆளு தானே, ஏன் பயப்படுறீங்க? எல்லாமே லைஃப்ல ஜெயிக்க போறீங்க. ஏன்னா இவங்களுக்கு வேலை நிரந்தரமான வேலை கிடையாது. இப்ப நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பாங்க ரீசெண்டா. ஏன்னா குரு வக்கரத்துல இருந்தார். அப்ப யார் ஜாதகத்துல குரு சரியில்லையோ, கடனா பகையா எதிரியா வம்பா வழக்கா எதிரியா ஏதாச்சும் வழக்கு பிரச்சனை கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. ஏதாச்சும் இட பிரச்சனை பூமி பிரச்சனை கண்டிப்பா நீங்க சந்திச்சிருக்கணும். இல்ல படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மையை பார்த்துக்கணும். இல்ல வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் கண்டிப்பா வந்திருக்கணும். தொழில உத்தியோகத்துல ஒரு தடையில சந்திச்சிருக்கணும். நான் எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய ஜாதகத்துல திசாபதி சரியில்லை இவங்களாம் ஒரு பலவீனத்தை சந்திச்சாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்ல முடியும். இது கிரகமைப்பு சரியில்லாத நபர்கள்லாம், ஜாதகத்துல தசாபதி சரியில்லாதவங்களாம் இந்த பலனை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க.
அது இல்லாம வருமானத்து கிரகம் போய் நீசமாகலாமா? சூரியன் ஆகவே கூடாது. குடும்பத்துல செலவு நிறைய வந்திருக்கும். அம்மாவுடைய உடம்புல இப்ப ரீசெண்டா ஒரு சளி தொந்தரவு, சுவாச பிரச்சனை, இல்லை இட பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கண்டிப்பா போய் பெருங்கொண்ட பணத்துல ஒரு கடையில கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. பேச்சால ஒரு பிரச்சனை கண்டிப்பா வீட்டுல குடும்பத்துல ஒரு கலகம் மாதிரி உங்களுக்கு வந்திருக்கும் பாருங்க. பல்லு வலி இருக்கா, தலைவலி இருந்துச்சா, தலைபாரம் இருந்துச்சா, இதெல்லாம் நம்ம சொல்லலாமே, இருந்திருக்கும் கண்டிப்பா. கடன் பிரச்சனை இருந்துச்சா, நிறைய ஒரு தடையை சந்திச்சுலாம் கேட்டா ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா கடகராசி. இனிமே கடகராசிக்கு எந்த ஒரு கெட்டதும் நடக்காது. கெட்டது நடக்கிற வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு ஐந்தாம் பாக்குல இருந்து நேரா 11ஆம் இடத்தை பார்க்கணும். லாபத்தை பொருளாதாரத்தை அள்ளி கொடுத்துட்டே இருப்பாரு. யாருக்கெல்லாம் சூரிய பகவான் நல்லா இருக்காரு இப்ப பாருங்க, பொருளாதார வருமானம் உங்க குடும்பத்துல ஒரு சுபகாரியம் கண்டிப்பா நடக்க போகுது. காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா, இதை எழுதி நான் கொடுத்துருவேன். காதல் திருமணமா இல்ல ரெண்டாவது திருமணமா, திருமண தடை நேரும், குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கண்டிப்பா குடும்பத்துல குழந்தை பாக்கியக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சே தீரும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா குரு பகவான் சூரியனை பாக்குறாரு, அவ்வளவுதாங்க. உங்க ராசில இருந்து 20ஆம் தேதி வந்து சூரிய பகவானை பாக்குறேன்னா கண்டிப்பா அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுவாங்க. யாரு லக்னத்தை சூரியன் இருக்கோ அவங்களாம் முயற்சி பண்ணுவாங்க, அரசாங்க அனுகூலமா இருக்கும். இப்ப வேலை கிடைக்காத அனைவரும் வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்க வேலை உத்தியோகம் கண்டிப்பா நிரந்தரமான வேலை கிடைக்கும். ஏன் வேலை கிடைக்கும்? குரு உங்க ராசியில இருக்கிற அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. ஏன் வெளிநாடு கிடைக்கும்? குரு அடுத்து 12ஆம் இடத்துக்கு போறதெல்லாம் வெளிநாடு கிடைக்க போகுது. வெளிநாடு வெளியூர் வேற கண்ட்ரியில வேலை பார்க்குற அனைவருக்குமே சூப்பரா இருக்கும். தசாபதி நல்லா இருந்தா இப்ப எல்லாமே பக்கவா இருக்கும். பாத்துக்கோங்க. நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் கிடைச்சா கிடைக்கல, ஏதாச்சும் நகையை திருப்பினீங்களா திருப்பலையா, இல்ல நகை மூலமா காசு பணம் வந்துச்சா வரலையா, இல்ல நகையை வச்சு ஏதாச்சும் காசு எடுத்தீங்களா, கண்டிப்பா கேட்டு பாருங்க. ஆமா ஆமா, இதெல்லாம் இருக்குங்க. அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல வல்லங்க பிரச்சனை எல்லாமே நிறைய பார்த்துருப்பீங்க நீங்க. இதெல்லாம் இருக்காது. இப்ப இடமோ பூமியோ வீடோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்கணும். ஏன்னா சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துல 5ஆம் இடத்துக்கு போறாரு. அப்ப அம்மா ஏதோ ஒரு சொத்து சார்ந்த விஷயம் வருது, இல்ல வண்டியோ வாகனம் வீடோ பூமியோ உங்களுக்கு அமையக்கூடிய நேரம் வருது. கண்டிப்பா பர்ஃபெக்ட் அமையும் பார்த்துங்க. வெளிநாடு வெளியூர்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் ஒரு படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். அரசியல் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். பொதுமக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடையுமே கெட்டதை நான் சொல்ல மாட்டேன். நிறைய நல்ல விஷயம் காத்திருக்கு பாத்துங்க. நான் சொல்றது கடகராசிக்கு இது எல்லாமே பர்ஃபெக்டாவே அமையும். நீங்க எதை கண்டு பயப்படாதீங்க. 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறனால கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஆனா மற்றபடி எந்த ஒரு தடையும் வராது. ஜாதகத்துல தசாபதி இருந்தா எல்லாமே இப்ப சூப்பரா பர்ஃபெக்டா அமைது பாருங்க கடகராசியை பொறுத்தவரை. பெண்களுக்கு பாருங்க சூப்பரா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகம். எத்தனை பேர் வெளிநாட்டுல இருக்கீங்க, வெளியூர்ல இருக்கீங்க, கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க. இனிமே யோகம் பர்ஃபெக்டா வேலை செய்யும். 11ஆம் வீட்டுக்கு சுக்கிர பகவான் 5ஆம் பாவத்துக்கு நேரா அவர் சொந்த வீட்டை பார்க்க போறாரு. எப்ப? 13ஆம் தேதிக்கு அப்புறம். கரெக்டா பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு 10ஆம் தேதிக்கு அப்புறம், சாரி 10ஆம் தேதிக்கு அப்புறம் நேரா அவர் 11ஆம் லாபத்தை பாக்குறாரு. அப்ப லாட்ரி யோகம் எடுக்கிற அனைவருக்குமே குடும்பத்துல கண்டிப்பா பெருங்கொண்ட பணம் இன்கம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரேன். ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். மெயின் ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, share marketing, ITI field, mechanical field, இரும்பு சார்ந்த வேலை, இதெல்லாம் மருத்துவர்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. கடகராசியை பொறுத்தவரை நல்ல வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. பெண்களுக்கு எல்லாமே ஒரு வெற்றியை கொடுப்பாங்க, எந்த ஒரு தடையும் வராது. இப்ப நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க, சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. நிறைய செலவுகள், நிறைய பிரச்சனைகள், வேலை, வருமானம், பொருளாதாரம், நிறைய கஷ்டம். புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கத்துல பிரச்சனை, திருமண பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு. குழந்தை பாக்கியம் தாமதம் எல்லாமே இருந்துச்சுன்னா இனிமே இருக்காது. நல்ல ஒரு அனுகூலமான வேலை, சூப்பரான வேலை, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், ஒரு தொழில ஒரு மாற்றம், கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்துல நல்ல ஒரு ஆரோக்கியத்துல ஒரு நல்ல ஒரு அனுகூலம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகால் தேடி வரும், பாத்துக்கோங்க. அதாவது நான் சொல்ற புனர்பூசம் நட்சத்திரம். அடுத்து பூசம் சொல்லவே வேண்டாம். கண்டிப்பா பூசணத்துல பிறந்தவங்க நிறைய பேர் மருத்துவ செலவு, வரைய செலவு, நிறைய பிரச்சனைகள், நிறைய தடைகள், வேலை தொழில் உத்தியோகத்துல தாமதம், தடை எல்லாமே பார்த்துருப்பீங்க. தொழில் உத்தியோகம் சரியா இருந்திருக்காது. ஒரு மனக்குழப்பத்தை கண்டிப்பா ஆளா இருப்பீங்க. வருமான இன்கம்ல ஒரு பிரச்சனை வந்திருக்கும். பேச்சால ஒரு கலகத்தை கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. குடும்பத்தை ஒரு நிம்மதி இல்லாத தன்மைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. நான் சொல்றது பூசணத்துல பிறந்தவங்க. என்னங்க அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, ஏன் நல்லது நடக்கல? நிறைய பேருக்கு ஒரு தடையில யாருக்கு ஜாதக தசாபதியிலேயோ கண்டிப்பா ஒரு பலனை சந்திருப்பீங்க. ஆனா இனிமேல் நடக்காது உங்களுக்கு. குருவுடைய பார்வை சனி மேல படுறதுனால எந்த ஒரு கெட்டதும் நடக்காது. வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் இருந்தாலும் உங்களுக்கு பக்கம் வெற்றிகள் தேடி வரும். நான் சொல்றது இந்த பூசணத்துல பிறந்தவங்க லைஃப்ல கண்டிப்பா செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. நல்ல ஒரு மாற்றம், ஒரு இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு காரியம் தான் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. நான் சொல்ற பூசணத்துல பிறந்தவங்க லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் தேடி வருது. அடுத்து ஆயில் பிறந்தவங்க யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும் பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய நபராக இருப்பாங்க. பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். ஆயில் பிறந்த அனைவருக்குமே திறமையான குணம் இருக்கும். அறிவு, பிரெயின் மூளை பயங்கரமா வேலை செய்யும். இனிமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நான் சொல்ற ஆயில் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். நான் சொல்றது நிறைய பேருக்கு ஜாதக தசாத்தை பத்தி எடுத்து பாத்துக்கங்க. புதன் வக்கரமா இருந்தால் நிறைய தடையில கண்டிப்பா கொடுத்து விட்டாரு. இதுக்கு முன்னாடி கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, ஒரு மனக்குழப்பம், ஒரு மனதர மாற்றம், ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் இருக்காது. நிறைய செலவை பார்த்துருப்பீங்க. ஒரு தடுமாற்றத்தை கண்டிப்பா நீங்க உள்ளா இருப்பீங்க. கேட்டு பாருங்க. நான் சொல்றது ஆயில் பிறந்தவங்களுக்கு இனிமே இருக்காது. வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நல்லா இருக்கும். இப்ப ஜாதத்துல வந்து தசாபதி நல்லா இருந்தா ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல பாக்குறவங்க, அடுத்து ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வியாபாரம், இதெல்லாமே சூப்பரா இருக்கும். கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் கொடுப்பாரு. இப்ப ஆயில் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு டைம் கண்டிப்பா வேலை செய்யுது. வரக்கூடிய கார்த்திகை மாத பலன் கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.